நிறைய பேர் சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில் வர பிரச்சனை பெரும் வெள்ளத்தை போல் அப்படியே என்னை அடித்து ஒரு வழி பண்ணுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை பேர் அப்படிப்பட்ட சூழ்நிலைமைக்குள்ளே போயிருக்கிறீங்க? கண்டிப்பாக எல்லாரும் அப்படிப்பட்ட சூழ்நிலைமைக்குள்ளே போயிருப்பீங்க. பெரும் வெள்ளத்தை போல அடிக்கிறது போல ஒரு அடி, ஒரு ஸ்வைப் அடித்து சுனாமியை போல வாழ்க்கையை இப்படி அப்படின்னு திருப்பி போட்டு ஒரு வழி பண்ணியிருக்கோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அப்படிப்பட்டவர்களுக்கு நான் அடைக்கலமாக இருப்பேன். பக்கத்தில் பார்த்து கையை கொடுக்காம சொல்லுங்க, கையை கொடுத்தா கொரோனா என்ன வந்துட, கையை கொடுக்காம பக்கத்தில் பார்த்து அவர் உங்களுக்கு பெரும் வெள்ளத்திற்கு தப்பும் அடைக்கலமாக இருப்பார் அந்த புதிய மாதத்தில் அப்படின்னு சொல்லுங்களேன். ஆண்டவரை நிறைய பேர் சொல்லவே மாட்டுறாங்கப்பா, சொல்கிறவங்களுக்கு மட்டும் அப்படி இருங்க. பக்கத்தில் பார்த்து கொஞ்சம் சொல்லுங்களேன், பெரும் வெள்ளத்திற்கு தப்பும் அடைக்கலமாக இருப்பார். அவர் அடைக்கலமாக வந்துட்டாருன்னா எத்தனை சுனாமி, எத்தனை புயல், எத்தனை தண்ணி வந்தாலும் நான் ஒரு நாளும் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று உண்மையா கரம் பிடிச்ச ஆண்டவர் எவ்வளவு விதமான பிரச்சனை வந்தாலும் அடைக்கலமாயிருந்து வழி நடத்துவார். ஆமென். இந்த புதிய மாதத்தில் அப்படியே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். பெரும் வெள்ளத்திற்கு தப்பும் அடைக்கலமாயிருந்து இந்த புதிய மாதத்தில் இந்த சபையையும் இந்த ஊழியத்தையும் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் அப்படி நடத்த போதுமானவராக இருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்றவங்க மாத்திரம் கையை தட்டி அதை பெற்றுக்கொள்ளுங்க பாப்போம்.